உலகெங்கும் உள்ள ஐபிஎன் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ் மாத ராசி பலன்கள். இந்த எபிசோட் மட்டுமா இல்ல, வரக்கூடிய எல்லா நாட்களும் உங்களுக்காக ஸ்பெஷலா யூனிக்கா உங்களுக்கே உங்களுக்குன்னு ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் எனக்கு எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க. நாங்க எப்பயுமே ஆங்கில மாதம் தானே பார்ப்போம், என்ன திடீர்னு தமிழ் மாத ராசி பலன், அதுக்கு என்ன இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தா, எப்பயுமே நம்மளுடைய ஜோதிட முறை என்பது மாத நகர்வு என்பது சூரியனை அடிப்படையாக வைத்து நகரக்கூடிய நகர்ச்சி தான் மாத முறையாக கணக்கீடு செய்யப்படுகிறது இல்லையா? அந்த வகையில ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு வீட்டுல போகக்கூடிய மாதங்கள் தான் இந்த பன்னிரெண்டு மாதங்களாக தீர்மானப்பட்டு பன்னிரெண்டு இடத்துல சூரியன் வந்து முடிச்சு திரும்ப சித்திரையில இருந்து உச்சமாகி ஸ்டார்ட் ஆவார். இந்த மாதிரியான சர்க்கிள்ல தான் போயிட்டு இருக்கு. அப்ப சூரியனுடைய நகர்வை வைத்து சொல்லக்கூடிய அஹ் பெயர்ச்சிக்கு வலிமை அதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதனாலதான் நம்ம தமிழ் மாத ராசி பலனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம். சரி வாங்க பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதம் பிறக்கவிருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது. நவம்பர் பதினஞ்சாம் தேதியில ஆரம்பிச்சு டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறவர்கள் என்ன எல்லாம் செய்ய போகுது, தப்பிப்பேனா மாட்டேனா, ஆஹ் ஏதாவது நடக்குமா, இன்னும் ரெண்டு மாசத்துல இப்பதான் வந்த மாதிரி இருந்தது, அதுக்குள்ளேயும் ஹாப்பி நியூ இயர் வேற வந்துருச்சு இல்ல, இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள நான் நினைத்தவையெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பை இந்த கார்த்திகை மாதம் எனக்கு பெற்று கொடுக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பயுமே ஒவ்வொரு மாசம் எடுக்கும்போது நம்மளுக்கான டூல் என்ன, அந்த கிரகத்தோட அமைப்பு, இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துல இருக்குன்றதை பொறுத்து தான் அந்த தன்மையை பொறுத்து அந்த கிரகம் எந்த வீடாக வருகிறது. இப்படிலாம் நான் சும்மா டெக்னிக்கலா சொன்னா நீங்க டென்ஷன் ஆயிடுவீங்க. சரி வாங்க இப்போதைக்கு கோச்சாரம் மட்டும் பார்ப்போம். இந்த தடவை என்ன ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா, கண்ணா ஒரு லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி ரெண்டு லட்டு திங்க ஆசைன்னு ஒவ்வொரு கிரகமும் ரெண்டு ரெண்டு வீட்டுல சஞ்சாரம் பண்ணுது. என்ன காலத்திற்கு வந்த சோதனையோ நமக்கு வந்த சோதனையோ தெரியல. எப்பயுமே இந்த நவம்பர் டிசம்பர்லாம் வந்தா உள்ளுக்குள்ள அப்படியே வைரமுத்து சொல்ற மாதிரி ரெண்டு மூணு உருண்டெல்லாம் உருளும் தான். ஆனா இந்த தடவை ஆஹ் ஒரு பிளஸ் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் ஆஹ் அதிச்சாரமாக அப்படியே வந்து கடகத்துல வந்து உட்காந்து உச்ச குருவா இருந்து அடுத்த வருஷத்துக்கான ட்ரீசருக்கெல்லாம் ஒரு முகாந்திரத்தை காட்டி, எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்கு, கடகம் விருச்சகம் நல்லா தான் இருக்கீங்க, சும்மா இல்லைன்னா போய் சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு நல்லவைகள் எல்லாம் கொடுத்து விட்டு சரி வரக்கூடிய வாழ்வியல ஜெயிச்சிடுவோன்ற மாதிரி நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மிஸ்டர் குரு இந்த மாதம், இந்த கார்த்திகை மாதம் அப்படியே வந்து வக்ரமாகி கொஞ்சம் மிதுனத்தை நோக்கி மேலெழ போகிறார். ஓகே, அப்போ கொஞ்ச நாள் ஆஹ் கடகத்திலையும் கொஞ்ச நாள் மிதுனத்திலையும் இருக்க போறார். ஸோ ரெண்டு இடத்துல இருக்க போறார். ஓகே, இப்படியே கீழே வந்தீங்கன்னா மிஸ்டர் புதன் என்ன பண்ண போறாருன்னா, அப்படியே கன்னியில, அவர் கொஞ்சம் அதிகம் இல்ல புத்திசாலி, அதனால கொஞ்சம் கன்னியில கொஞ்சம் துலாம்ல கொஞ்சம் விருச்சகத்துலன்ற மாதிரி தன்னுடைய பயணத்தை மூன்று இடங்கள ரிங்கா ரிங்கா ரோசஸ் ஆட போறாரு. ஓகே, இப்படியா வந்தனா இது வரைக்கும் என் வீடு நான் யார் தெரியுமா, என் பின்னாடி யார் இருக்காங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருந்த மிஸ்டர் செவ்வாய் ஆட்சி பலம் வாங்கி உட்கார்ந்திருந்த விருச்சகத்துல உட்கார்ந்திருந்த செவ்வாய் இருபத்தி ஓராம் தேதிக்கு அப்புறம் அப்படியே தன்னுடைய இரண்டாம் வீடான தனுசு வீட்டுல போய் அமரப்போகிறார். ஓகே, இது வரைக்கும் அப்பா நான் நீச்சமா இருந்தேன், நான் உலகத்துக்கே லைட்டு கொடுக்குற ஆள், என்னையே நீங்க அப்படி உட்கார வச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுக்கிரனோட சேர்ந்து செலவுகள்லாம் கொடுத்து கொண்டிருந்த நம்மளுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி, காலபுருஷனுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி மிஸ்டர் சூரியன் என்ன பண்ண போறாரு? விருச்சக வீட்டில் தன்னுடைய பெயர்ச்சியை நகர போ நகர ஆரம்பிக்க போறார். விருச்சக வீட்டில் இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். ஓகே, இந்த கார்த்திகை மாதம் பதினேழு தேதிக்கு மேல விருச்சக ராசிக்குள்ள சூரியனுடைய பிரவேசம் இருக்கு. அந்த நேரத்துல இரு இரு நான் உன் கூட தான் வருவேன் அப்படின்ற மாதிரி அப்படிக்கா இது வரைக்கும் ஆட்சி பலம் வாங்கி இருந்த மிஸ்டர் சுக்கிரனும் சூரியனோட வீட்டுக்குள்ள வரப்போறாங்க. அதாவது சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல வரப்போறாங்க. சூரியன் வந்தப்புறம் சுக்கிரன் வந்தப்புறம் எனக்கு என்ன வேலை, எனக்கும் சுக்கிரனுக்கும் ஆல்ரெடி ஆகாதுன்ற மாதிரி செவ்வாய் அவரோட வீட்டுல விட்டு பக்கத்து வீட்டுக்கு போப் போறாரு. இந்த மாதிரியான கிரக நிலையில் தான் இந்த தமிழ் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. சரி வாங்க, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாறி ரெண்டு ரெண்டு வீட்டுல இருந்து ஒரு மாதிரியான வாழ்வியலை இயக்க தயாரா இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னவெல்லாம் செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அனைவரையும் சொக்க வைக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போறாங்க, என்னதான் ஏன் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் அப்படி பிரிச்சுக்கலாமா? அந்த கார்த்திகை மாதம் நான் சொன்ன மாதிரி நவம்பர் பதினேழுல இருந்து டிசம்பர் மாசம் பதினஞ்சு தேதி வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு அப்ராக்சிமேட்டா. இதுல டிசம்பர் மாசம் வரைக்கும் முதல் பதினைந்து நாட்கள் ஒரு மாதிரியான பலாபலனையும் அடுத்த பதினைந்து நாட்கள் ஒரு மாதிரியான பலாபலனையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஃபர்ஸ்ட் பெரிய பிளானட் என்று சொல்லக்கூடிய மிஸ்டர் குரு இது வரைக்கும் அதிச்சாரமா இருந்தாரு. நான்காம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணி இடம் மாறலாம், வீடு மாறலாம், வண்டி மாறலான்ற மாதிரி மூளைக்குள்ள உட்காந்து பயங்கரமா குடைச்சல கொடுத்துருப்பாரு. நிறைய உடைமைகள் வாங்கப்பட்டிருக்கும், நிறைய பேர் போன்லாம் வாங்குவேன்னு சொன்னீங்க, அந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் வந்திருக்கும். இப்போ என்ன அப்படின்னா திரும்ப எகைன் மூன்றாம் இடத்திற்கு போய் உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லை இன்க்ரீஸ் பண்ண போறாரு. பயங்கரமான ஒரு தொலை தொடர்பு கிடைக்க போகுது. ஷேர் டிராவல் நிறைய பண்ண போறீங்க. கொஞ்சம் அலைச்சல் மூலமாக அனுகூலம் வரக்கூடிய காலமாகத்தான் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. அலைச்சல்ல அனுகூலம். ஆமா, சும்மா போறதுக்கும் ஏதோ ஒரு காரியத்தோட போறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ அலைச்சலுமே ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய அலைச்சலாக இருக்க போகிறது. இளைய சகோதரம் என்று சொல்லக்கூடிய இல்ல உங்களுக்கு யாராவது தம்பி மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்லவே எல்லாம் நடக்க போகிறது. ஓகே, இது வந்து குரு இருக்கக்கூடிய பொசிஷனை வச்சு இந்த மாதம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா இது வரைக்கும் ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்கார். இருபத்தோராம் தேதி வரைக்கும் உங்களை அடிச்சுக்க முடியாது. அல்டிமேட்டா இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை. என்னதான் எட்டாம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்திருந்தாலுமே குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் எதுவும் வரப்போறது இல்ல. அதுவும் இந்த கார்த்திகை மாசம் ஆரம்பிக்கும் போதே என்ன ஆக போகுது அப்படின்னா ராசிநாதனோட சேர்ந்து ஐந்தாம் வீட்டு அதிபதி. இதை நான் இன்னும் கொஞ்சம் சூச்சகமா சொல்லுவேன். என்ன தெரியுமா? பஞ்சமாதிபதியும் ராசியாதிபதியும் சேரக்கூடிய தனம் அப்படின்றது பயங்கரமான ஒரு பெயர் புகழை கொடுக்கக்கூடிய தன்மையை மேஷராசிக்காரர்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கான வாய்ப்பை கட்டாயமாக உண்டு பண்ணி கொடுக்கும். நீங்க செலிபிரிட்டி ஆகிறதுக்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. எங்க மேடம் நாங்க சினிமாலாம் இருக்கோம், நாங்க சும்மா ஏதோ உங்க வீடியோவை பார்த்துட்டு லைக் போடுற ஆட்களா இருக்கோம்னீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. உங்க வீட்டுல இருந்தீங்கன்னா, உங்க தெருவுல இருந்தீங்கன்னா நீங்க தான் ஒரு முக்கியஸ்தரா தெரிவிங்க.
ஒரு நாலு பேருக்கு இது வரைக்கும் உங்களை பார்த்து குட் மார்னிங் சொல்லாம போனாங்கன்னா இனிமே குட் மார்னிங் அப்படின்னா சொல்லிட்டு போவாங்க. வாக்கிங் போகும்போது கூப்பிட்டு நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க. இதுதான் செலிபிரிட்டி யோகம், வேற ஒண்ணும் இல்லை. கூப்பிட்டு உங்களுக்கான உயர்வை கொடுத்து உங்களுக்கான மதிப்பை கொடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை கார்த்திகை மாதம் யாருக்கு மலர காத்திருக்கிறது? மேஷராசிக்காரர்களுக்கு மலர காத்திருக்கிறது. ஒரு இருபத்தி ஒன்னாம் தேதி, அதாவது நவம்பர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி, இப்ப கார்த்திகை ஒரு அஞ்சாறு தேதியில் எடுத்துக்கோங்களேன். நான் உங்களுக்கு புரியறதுக்காண்டி இங்கிலீஷ் மாதம் சொல்றேன். இருபத்தோராம் தேதிக்கு அப்புறம் செவ்வாயும் போயிட்டு தனுசு வீட்டில் அமர்ந்திருப்பார். அப்ப ராசிநாதன் தன்னுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது பண ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். அது உங்களுடைய பாக்கியம் வீடு வேற. அப்ப தந்தை மூலமாக சில அனுசரணைகள் அனுகூலம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா மிஸ்டர் புதன் அவர் என்னதான் மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையப்பட்டவராக இருந்தாலும், இந்த தடவை நான் டெக்னிக்கா தான் பேச போறேன், புரிஞ்சுக்கோங்க கொஞ்சம் உட்காந்து திரும்ப திரும்ப ரீவைண்ட் பண்ணி பார்த்தா புரிஞ்சிடும். புதன் என்ன பண்ண போறாருன்னா மிதுன அப்படியே வந்து கன்னி வீடு, திரும்ப துலாம் வீடு, திரும்ப விருச்சக வீடுன்ற மாதிரி அவருடைய நகர்ச்சியை கொண்டு வர போறதுனால நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. படிப்பு அப்படின்ற இடத்துல சூப்பரா படிக்க போறீங்க. அது யாரா இருந்தாலும் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அமைப்புல மாறப்போகுது. வித்யாஸ்தானம் மேலோங்க போகிறது. உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லாம் வந்து அப்படியே வரப்போகுது. சும்மா நீங்க வந்து சாதாரணமா இருந்தா கூட திடீர்னு வந்து இந்த கையால் பண்ணக்கூடிய, இந்த அஸ்தம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீடு, திடீர்னு ஒரு கோலம் போடுறது, திடீர்னு ரங்கோலி போடுறது, திடீர்னு பெயிண்டிங் பண்றது, ஆஹ் ஒரு மாதிரி கைவினை பொருட்கள் மூலமா செய்யறதுன்ற மாதிரி உங்களுடைய ஹாபிஸ் எல்லாம் திரும்ப அப்படியே ரீகால் பண்ண போறீங்க. இது வரைக்கும் என்னடா வாழ்க்கை இப்படி ஓடிட்டே இருக்குன்ற தன்மையெல்லாம் மறைஞ்சு எனக்கே எனக்கு நான் வாழ்றதுக்கு ரெடி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு உத்வேகத்தை மிஸ்டர் குரு கொடுப்பாரு. அது உங்களுக்கு ஒரு மனரீதியான ஒரு தெளிவையும் ஒரு கிளாரிட்டியும் கொடுக்கும். ஸோ இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா இல்லத்தரசிகளுக்கு சூப்பரா இருக்க போகுது. யாருக்கு? மேஷராசியில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு. ஓகே, சுக்கிரனுடைய பொசிஷனுமே ஓரளவுக்கு உச்சமா இருந்த சுக்கிரன் அப்படியே இந்த பக்கம் கிளம்பி வந்து உட்காந்து செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் எதுக்கு எப்ப பார்த்தாலும் நெகட்டிவா எடுத்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தது. எப்பயுமே ரெண்டு எட்டு இடங்கள் இயங்குது அப்படின்னா வருமானத்திற்கான திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே சமயம் வரவுக்கேற்ற செலவும் ரெடியா இருக்கும். ஸோ இந்த தடவை மேஷராசிக்காரர்களுக்கு வருமானமும் வரும், அதற்கேற்ற செலவும் வரும். ஸோ கூட்டி கழிச்சு பொது பலனா டக்குன்னு நச்சுன்னு ஒரு நாலு விஷயம் சொல்லுங்க அப்படின்னா இந்த தடவை உங்களுக்கு கூட வித்தியாசனம் அதிகரிக்க போகிறது. சூப்பர். ராசிநாதனுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கனால கண்டிப்பாக பணம் வரக்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. மூணாவது விஷயம், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மன தெளிவு கிடைக்கும் போது, கிளாரிட்டி கிடைக்கும் போது உங்களுடைய ஹாபிஸ் எல்லாமே நீங்க ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. இது வரைக்கும் விட்ட விஷயங்கள்லாம் நீங்க திரும்ப தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு ஆன்லைன்ல படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா குரு வக்ரமாயி திரும்ப மீனம் மிதுன வீட்டுக்கு போவார். மிதுனத்துல இருந்து டைரக்டா யாரை பார்ப்பாரு? ராகுவை தான் பார்ப்பாரு. அப்ப ராகு எல்லாமே ஆன்லைன் மூலமா பண்ணக்கூடிய விஷயங்கள். அப்ப ஆன்லைன் மூலமா படிக்கிறது, ஆன்லைன் மூலமா சில விஷயத்த கத்துக்கிறது, நிறைய ஏதாவது கோர்ஸ் ஜாயின் பண்றது அப்படின்ற மாதிரி இந்த தடவை நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா அதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைச்சு அதன் மூலமாக சில விஷயங்கள் நடக்கும். இன்னும் அதெல்லாம் இல்லை எங்களுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப தூரம் என்ன மாதிரி ஆளா இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிறைய ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுவீங்க.
எப்படியாவது பர்ஸை காலி பண்ணியே ஆகணும்னு செவ்வாய் கங்கணம் கட்டிட்டு இருக்காரு. அதனால அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நடக்கும். அதுவும் ஒன்பதாம் இடத்துல போய் ராசிநாதன் அமரும் போது பாக்கியம் கிடைக்கும். அப்ப என்ன சொல்லுவார், வீட்டுக்காரு போனா போது பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி அப்ரூவல் கொடுத்துருவாரு. ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் மூலமாக சில விஷயங்கள் மேற்கொள்ளுதல், ஆடை ஆபரண சேர்க்கை. சுக்கிரன் வந்து செவ்வாயோட சேரும்போது இரண்டாம் வீட்டு அதிபதியும் ஒன்னாம் வீட்டு அதிபதியும் ஒண்ணுக்குள் இயங்கும் போது தனக்கான விஷயங்கள் மேற்கொள்வார்கள். அப்ப சுயம் சார்ந்த சில விஷயங்கள் இருக்கும். அப்ப சுக்கிரன் எல்லாம் ஆடையை குறிக்கக்கூடிய ஆளா வருவாரா, திரும்ப இங்கிருந்து வர புதன் போய் அங்க உட்காருவாரு. நாலாம் இடம்லாம் சொக்காதான். அதனால நிறைய பேருக்கு இந்த தடவை புது ட்ரெஸ் எல்லாம் வாங்குவீங்க. வாங்கினா கமெண்ட்ல சொல்லுங்க, அதுவும் ஆஃபர்ல வாங்குவீங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த தடவை வந்து இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட், முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட், தீபாவளிலாம் முடிஞ்சு ரெண்டு மூணு மாசம் ஆச்சுன்னா பரவாயில்ல, உங்களுக்கு மட்டும் கிடைக்கும். அதனால இந்த தடவை கார்த்திகை மாதம் உங்கள் வாழ்வியலில் உங்களுக்கான கலக்கங்கள் போகக்கூடிய மாதமாகத்தான் இனிதை பிறக்க காத்திருக்கிறது. சூப்பரா இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு. நீங்க படிக்கிற மேஷராசிக்கார குழந்தைங்களா இருந்தீங்கன்னா எப்படி இருப்பீங்கன்னா ரொம்ப நல்லா படிக்க போறீங்க. நான் சொன்ன மாதிரி வித்யாஸ்தானம் வலுக்க போகிறது. சும்மாவாவது நான் தான் லீடர் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து அப்படி தலைமைத்துவமா வந்து நிக்க போறீங்க, ஸ்டாண்டர்டோட நிக்க போறீங்க. சூரியனுடைய செவ்வாயுடைய சேர்க்கை அமையப்பெறக்கூடிய தன்மையில வளரும் போதே அந்த குழந்தைக்கான கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆகும், ஆளுமை திறன் அதிகரிக்கும். ஸோ படிக்கிற பிள்ளைங்க சூப்பரா படிப்பீங்க. யாரெல்லாம் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கீங்களோ, அதுவும் மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்களோ, ஆட்டோமொபைல் ஃபீல்டில் இருக்கீங்களோ, ஐடி சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கீங்களோ, இசின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் ஐட்டம் சம்மந்தப்படக்கூடிய படிப்பு படிக்கிறீங்களோ, அவர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் போது, தாறுமாறு தர்பாவாக இருக்கும் போது இது வரைக்கும் வச்ச அரியர்லாம் கிளியர் பண்ணிடுவீங்க. அரியரே வராம இந்த தடவை கிளியர் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு படிப்பு சூப்பரா இருக்க போகுது. ஓகே, நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களா இருந்தா இந்த கார்த்திகை மாதம் கனவுகள் எல்லாம் பூர்த்தியாக போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு இணையோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படியே வந்து அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. இந்த தடவை கார்த்திகை மாதம் உங்களுடைய கனவுகள் பலித்தமாகும். இது வாங்கணும் அது வாங்கணுன்ற மாதிரி உங்களுக்கான ஒரு ஒரு கனவு இருந்திருக்கும்ல. எப்பயுமே அஹ் அபிலாஷைன்னு சொல்லக்கூடிய இடம் தான் பதினோராம் இடம். குரு வந்துட்டு திரும்ப வக்ரமாயி தான் ராகுவை பார்க்கறான்ற போது கொஞ்சம் செலவு ராகு மூலமா வரணுன்ற போது நம்ம ஆசைப்பட்ட விஷயத்த ஆசைப்பட்ட மாதிரி வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளை டிசம்பர் மாசம் கண்டிப்பா ஒன்னாம் தேதியிலேயே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ டிசம்பர் ஒன்னாம் தேதி கொஞ்சம் உங்களுக்கான விஷயத்த வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம், அது எதுவா இருந்தாலும் சரி, அது போனு இல்ல அது வந்து காரு, அது இல்லை ஏதோ ஒண்ணு உங்களுக்கு பிடிக்கணும், உங்களுக்கான ஒரு ஆசை இருக்குல்ல. சாதாரணமா ஹோட்டல்ல போய் சாப்பிட்றது ஆசையா இருந்தாலுமே இந்த தடவை நிறைவேறும். ஸோ ஆசைகள் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த வயது ஒத்தவர்களுக்கு இருக்கிறது. ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மேஷராசி ஆட்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த தடவை ஜாக்பாட். பொருளாதாரத்துல அதீத வளர்ச்சி கிடைக்க போகுது. யாரை எங்க எப்படி வைக்கணுன்ற கிளாரிட்டி கிடைக்கும் போது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மன தெளிவு கிடைக்கும். அதை தாண்டியும் கம்யூனிகேஷன் அதிகரிக்கும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க, கோவில் குளமா சுத்துவீங்க, நிறைய வந்து பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். ஒரு தன்னிறைவா இருக்கும். ரொம்ப பெருசா போன மாசம் ரெண்டு மாசம் இருந்த கவலை எல்லாம் மாறி ஜெயிச்சிருவோம் அப்படின்ற நம்பிக்கை வரும். ஏன்னா ராசிநாதனே அதற்குரிய ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தன்னம்பிக்கை பிறக்கும். இல்லை என்னன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பது மூணுமே இயங்குது இந்த தடவை. அந்த மூல திரிகோணங்கள்லாம் இயங்கும் போதெல்லாம் சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க போது மேஷராசிக்காரர்களுக்கு.
அறுபது வயது தாண்டிய மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உடல்நிலையில் கவனம் தேவை. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், திரும்ப ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அடிவயிறு முழங்கால் கிட்ட பிரச்சனையை உண்டாக்குவார். நிறைய பேருக்கு முழங்கால் வலி வரலாம். முழங்கால் வலி, முட்டி வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு கழுத்து சுளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த வயதுல எல்லா வயது மேஷராசிக்காரரும் கொஞ்சம் த்ரோட்டும் கழுத்தும் இந்த தடவை பார்த்துக்கணும். அதே மாதிரி பேக்ல எல் ஒன் எல் டூல சின்ன பிரச்சனை, சின்ன வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இந்த மாதம் வந்து இருக்கும். நானும் இருக்கேன்னு காட்டணும்ல, அதனால இந்த மாதம் அதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகளோடு இந்த கார்த்திகை மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. சரி, ஓகே. இந்த கார்த்திகை மாதம் ஆஹ் இவ்வளோ நல்லா இருக்கு, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்தால் எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நிறைய குருமார்களுடைய ஆசி கிடைக்கிறதுனால நிறைய இந்த தடவை மேஷராசிக்காரர்கள் ஆல்மோஸ்ட் முருகனை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. அதுவும் எக்ஸ்பெஷலி பழனிமலை முருகனும் திருச்செந்தூர் முருகன் வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக அமைய காத்திருக்கிறது. இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய மேஷராசிக்காரர்கள் யானை பார்ப்பீர்கள். யானை பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? நிறைய யானை பார்க்கறது, யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குறது, இல்லை ஒரு கோயிலுக்கு போனா அங்க போய் யானை பா யானை கிட்ட வந்து இது பண்றது, ஒரு யானை சார்ந்த ஒரு பேக் எடுத்துட்டு போறது அப்படின்ற மாதிரி யானை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த தடவை கண்டிப்பாக மேஷராசிக்காரர் கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா குருவோட அருளாலும் திருவோட அருளாலும் நீங்க நினைச்சதெல்லாம் நினைச்ச மாதிரி நடப்பதற்கு நான் உன் கூடயே இருக்கேன்னு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய சமிக்கைகளாக இது இருக்கும். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை யானை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.